டாக்டர் அம்பேத்கர் இயக்கம் நாட்டு மக்களுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் என்னுடைய பழைய மாணவர் மூர்த்தியார் ஆரம்பித்த இந்த இயக்கம் தலித் மக்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித் மக்களுடைய மறுமலர்ச்சி வாழ்க்கைக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். மூர்த்தியார் ஆரம்பித்த அந்த தலித் இயக்கம் என்பது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, எங்கெங்கு மக்களுக்கு அநியாயம் நடக்கின்றதோ, தீங்கு ஏற்படுகின்றதோ, ஆபத்து ஏற்படுகின்றதோ அந்த இடத்தில் இந்த புரட்சி பாரத்தை சேர்ந்த தலைவர் அவர்கள் முன்னின்று மக்களுக்கு பல நன்மைகளை செய்து கொடுக்கின்றார் என்பதை இந்த நேரத்தில் நினைவூட்ட நான் விரும்புகின்றேன். அப்படிப்பட்ட மூர்த்தியார் ஆரம்பித்த இந்த Puratchi Bharatham என்பது தமிழ்நாட்டை பொறுத்தளவில், குறிப்பாக திருவள்ளூர் மாவட்ட வட மாவட்டத்தை பொறுத்தளவில் நல்ல பல சேவைகளும் செய்து வருகின்றார்கள். பெரிய பெரிய அரசியல் நிறுவனங்கள் எல்லாம் மூர்த்தியார் ஆரம்பித்த இந்த புரட்சி பாரத் இயக்கத்தை சார்ந்து இருக்கின்றார்கள் என்பது சொன்னால் மிகையாகாது. அந்த அளவிற்கு இந்த புரட்சி பாரதத்தினுடைய சேவை மக்களுக்கு சென்று அடைந்திருக்கின்றது. யாராலும் மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட இந்த இயக்கம் உழைப்பாளர்களுக்காக, தலித் மக்களை சார்ந்து மட்டுமல்லாமல் உழைக்கக்கூடிய மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். இன்றைய தினம் பெரிய பெரிய வசதி வாய்ப்பு படைத்த முதலாளிகள் என்று சொல்லலாம், செல்வந்தர்கள் என்று சொல்லலாம். ஆனால் அந்த செல்வந்தர்களுக்கு உறுதுணையாக இருந்து உண்மையாக உழைத்த ஒரே ஒரு இனம் தலித்து மக்கள் இனம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் செல்வந்தர்களாக இருக்கலாம், ஆனால் அந்த செல்வந்தர்களுக்கு அடிப்படையாக இருந்து மிக கடினமாக உழைத்து அந்த செல்வந்தர்களுக்கு உண்மையாகவும் நாணயமாகவும் இருந்த ஒரே ஒரு இனம் தலித் மக்களுடைய இனம் என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவூட்ட விரும்புகின்றேன். அவை அப்படிப்பட்ட தலித்து இனத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் மேலும் மேலும் வளர்ந்து இன்னும் பல நல்ல சேவைகளும் செய்ய வேண்டும். பல ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு நெருங்கிய ஒரு நண்பர் கேட்டார், பேராசிரியர் கனகராஜ் அவர்களே, நீங்கள் எங்கேயோ பிறந்து வளர்ந்து இங்கு வந்து திருநின்றவூரில் வந்து இவ்வளவு பெரிய கல்வி நிறுவனங்களை உருவாக்கி இருக்கின்றீர்களே, எங்களுக்கெல்லாம் மிக பயமாக இருக்கின்றது, எங்கு சென்றாலும் அந்த இனம் இருக்கின்றார்கள், இப்படிப்பட்ட ஒரு இனத்திற்கு இடையே நீங்கள் எப்படி இவ்வளவு நிர்வாகம் செய்கின்றீர்கள் என்று ஒரு நக்கலாக கேட்டார்கள், கிண்டலாக கேட்டார்கள். நான் சொன்னேன், சேவை என்பது இப்படிப்பட்ட மக்களுக்கு தேவைப்படுகின்றது. நான் குறிப்பாக அந்த இனத்தில் ஒருவனாக அவர்களோடு இருந்து அந்த குடும்பத்தோடு பழகி, சகோதரனாக தகப்பனாக அவருடன் பழகி அவர்களுக்கு நல்ல வழிகாட்டுதலாக இருந்ததனால் இன்றைக்கு அவர்கள் என்னை மனமாக ஏற்றுக்கொண்டார்கள். எனக்கு இந்த தினம் காவலாக இருக்கக்கூடியவர்கள், உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள் தலித் இன மக்கள் என்பதை மிக்க பெருமையோடு சொல்லிக்கொண்டேன் சொன்னார். ஆஹா, ஆகவேதான் உங்களுடைய நிர்வாகம் இப்படி வளர்ந்திருக்கு என்று சொன்னார். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆகவே நல்ல மக்கள், கடுமையாக உழைக்கக்கூடிய மக்கள், நாட்டுப்பற்று உள்ள மக்கள், இப்படிப்பட்ட மக்கள் இயக்கம் உருவாக்கிய இயக்கம்தான் இந்த இயக்கம். மூர்த்தியார் உருவாக்கிய இந்த இயக்கம் தலித் மக்களுக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுக்கும் இந்த Puratchi Bharatham சேவை செய்து வருகின்றது.